பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஒரு பக்கம் போகலாம், ஒரு கூட குங்குமம்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பாரம்பரியமிக்க நிலா பிள்ளையார் வழிபாடு நாலாவது நாள் அவங்கவுங்க வீட்டிலேருந்து மாவிளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தேர் கட்டி தேரில் பிள்ளையாரெல்லாம் வச்சு சாமி கும்பிட்ற இந்த நாலாவது நாள் வழிபாடு நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஆல்ரெடி மூணு நாள், ஃபஸ்ட் நாள், செகண்ட் நாள், தேர்ட் நாள் மூணு நாளுமே அவங்கவுங்க வீட்டிலேருந்து சாப்பாடு செஞ்சுட்டு வந்து கொண்டு வந்து வச்சு மாற்றின வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். நாலாவது நாள் பூஜைக்காக இந்த மாதிரி தேர் கோலம் தான் போடணும். அதுக்காக இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு கலர் அடிச்சுட்டு கோலத்துக்கு நடுவில் கலர் பேப்பர் வச்சு இந்த மாதிரி தேர் ரெடி பண்ணியிருப்பேங்க. அந்த தேரை கோலத்துக்கு நடுவில் இந்த மாதிரி கொண்டு வந்து வச்சு இன்றைக்கி வந்து இந்த தேருக்குள்ளே சுற்றியும் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு தேருக்கு நடுவில் தான் இன்றைக்கி பிள்ளையார் பிடிச்சி வைக்கணுங்க. ரெகுலராக கோலத்துக்கு நடுவில் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிற மாதிரி இன்றைக்கி இந்த தேருக்குள்ளே ரெண்டு சாணி பிள்ளையார் பிடிச்சி வச்சு அந்த பிள்ளையாருக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி இன்றைக்கி பூஜை பண்ணணும். இந்த மாதிரி பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி ரெண்டு சைடும் குத்து விளக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டிலேருந்து ரெடி பண்ண மாவிளக்கு முளைப்பாரி எல்லாம் எடுத்துகிட்டு இந்த வருஷம் நாங்கள் பதினஞ்சாவது வருஷம் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு, மாரியம்மன் கோயிலுக்கு கொண்டுட்டு போய் எல்லாரும் ஒட்டுக்கா வந்தோடனே அங்கே அந்த தட்டெல்லாம் வச்சு அம்மனுக்கு ஒரு தேங்காய் பழம் வச்சு தேங்காய் பழம் உடச்சிட்டு பூஜையெல்லாம் முடிச்சோடனே நாங்கள் கோயிலிருந்து எங்கள் வீதிக்கு கொஞ்சம் தூரம் தாங்க, அங்கேருந்து மேலே தாளத்தோடு நாங்கள் இந்த வருஷம் முளைப்பாரி மாவிளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோங்க.
மாரியம்மன் கோவிலிருந்து எங்கள் வீதி வரைக்கும் மேலத்தாளத்தோட முளைப்பாரி மாவிளக்கு எல்லாருமே ஒன்று சேர்ந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே சாமி கும்பிட்ற இடத்த சேர்ந்தோடனே அதுக்கப்புறமா தேரும் பிள்ளையாரும் சுற்றி வந்து பூஜையாக ஆரம்பிச்சிருவோம். மாவிளக்கு தட்டு, முளைப்பாரி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பிள்ளையாருக்கு முன்னாடி நீட்டாக எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா குத்து விளக்கு ஏற்றி நாலாவது நாள் பூஜையை தொடங்கிடுவோம். நாங்கள் எல்லாருமே கொண்டுட்டு வந்த மாவிளக்கு தட்டில் இருக்கிற தேங்காயெல்லாம் உடச்சி வச்சுட்டு பிள்ளையாருக்கு மாவிளக்குக்கு எல்லாத்துக்குமே சாம்பிராணி தூபம், கற்பூர தூபம் எல்லாம் காமிச்சிட்டு நிலாவுக்கும் காமிச்சிட்டு வந்த எல்லாத்துக்கும் திண்ணீர் குங்குமம்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கும்மி அடிப்போம்.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஒரு பக்கம் போகலாம், தின்னுங்கன்னா தின்னுங்க, தெரு பக்கம் போகலாம். சந்தனத்துல பாய் விரிக்கிற சாஞ்சிக்கன்னா சாஞ்சிக்க.
ஒரு கூட சந்தனம்,
ஏ, உன்னை தான் தேடிட்டு இருந்தேன்.
ஒரு கூட குங்குமம், அள்ளி அள்ளி பூசுங்க.
இந்த மாதிரி கொஞ்ச நேரம் எல்லாரும் சேர்ந்து பிள்ளையாரை சுற்றியும் கும்மியை பாட்டெல்லாம் பாடி கும்மி அடித்து முடித்த பின்னாடி அன்னைக்கு நாலாவது நாள் பொதுவாக ஒரு இடத்துல எல்லாரும் சேர்ந்து பிரசாதம் பண்ணியிருப்போம். வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வர மாட்டோம். அந்த பிரசாதத்தையே எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு அங்கே வந்திருக்கிற குழந்தைங்க எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு, ஸ்லோகம், டான்ஸு எல்லாமே ஆடுவாங்க.
செலட்டு செல்வம் செவி செல்வம் அற்செல்வம் செலட்டு எல்லாம் செலை.
டான்ஸ் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்குவோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் நிலா பிள்ளையார் குழு சார்பாக வரவங்க எல்லாத்துக்குமே ஒரு நினைவு பரிசு கொடுப்போம். பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்களுக்கும் அவங்களையெல்லாம் என்கரேஜ் பண்ணுற விதமாக சின்ன குழந்தைங்களுக்கும் டான்ஸ் ஆடினவங்க எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸு கிஃப்டாக கொடுத்து அதை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. அப்போ தான் அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நம்ம கும்மி மட்டுமே அடிச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த நிலா பிள்ளையார் வழிபாடு சாமி கும்பிடும்போது குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் வச்சு அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுப்போம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பிள்ளையாரை ஆற்றுல கொண்டு போய் விட்டுட்டு வருவோங்க. தேரில் இருக்கிற பிள்ளையாரில் இருக்கிற பூ எல்லாம் எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு அதையெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே பிள்ளையாரை சாமி கும்பிட்டுட்டு அந்த பிள்ளையாரை தேரோடு எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு அதை எல்லாருமே தலையில் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த மாதிரி தலையில் வச்சு, எங்கள் ஸ்ட்ரீட்லேருந்து ஆறு பக்கமாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி தலையில் வச்சு ஆற்றுக்கு கொண்டுட்டு போய் ஆற்றுல மேலே வச்சு ஒரு டைம் எல்லாருமே சேர்ந்து கும்மி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தேரோடவே பிள்ளையார் ஃபஸ்ட்டு மூணு நாள் பிடிச்சி வச்ச அந்த பிள்ளையார், இன்றைக்கி நாங்கள் பிடிச்சி வச்ச பிள்ளையார் எல்லாமே அந்த தேரோட பிளேட்டில் வச்சு அப்படியே எடுத்து யாராவது கூட வர ஒரு ஜென்ஸ் கிட்ட கொடுத்து அதை அப்படியே தேரோடு கொண்டு போய் ஆற்றுல விட்டுட்டு வந்துடுவோம். வருஷம் வருஷம் நாங்கள் இந்த நிலா பிள்ளையார் வழிபாடு இப்படி தாங்க செஞ்சிட்ருக்கோம். இந்த நாலு நாளுமே இப்படி தான் பூஜை பண்ணுவோம். அஞ்சாவது நாள் பிள்ளையாரெலாம் பிடிச்சி வைக்க மாட்டோம். அஞ்சாவது நாள் அதே மாதிரி ஆறு மணிக்கு அவங்கவுங்க வீட்டிலேருந்து ரசம் சாதம், தயிர் சாதம் சாப்பாடு மட்டும் கொண்டுட்டு வந்து வச்சு கும்மி அடிச்சுட்டு அந்த சாப்பாடை ஷேர் பண்ணி சாப்பிட்ருவோம். அஞ்சு நாள் பூஜை இப்படி தாங்க செய்வோம். இந்த நாலாவது நாள் மட்டும் ஸ்பெஷலாக இந்த மாதிரி மாவிளக்கு பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாரும் காலையில் மூணு மணி வரைக்கும் கும்மி அடித்து முடிச்சுட்டு மூணு மணிக்கு மேலே தான் இந்த தேரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஆற்றுல கொண்டு போய் விடுவோம். அவங்க விட்டுட்டு வர வரைக்கும் நாங்கள் ஆற்றுலையே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்த பின்னாடி ஆத்தோரத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டு செரு செதறு தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பி வந்துடுவோங்க. எப்பவுமே நாங்கள் எங்கள் வீதியில் இந்த மாதிரி தாங்க நாங்கள் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். இந்த நிலா பிள்ளையார் வழிபாடு இந்த நிலா பிள்ளையார் வழிபாடு இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.